ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க, அதாவது ஒரு நாளைக்கு 1 ஹவர்னாச்சும் ஆன்மீக புக்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்றாங்க. ஆன்மீக புக்ஸ் ஏன் படிக்கணும் அப்படின்னா, ஆத்மா, அதாவது நம்மளுடைய ஆத்மா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு புனித ஆத்மாக்காக மாறணும் அப்படின்னா நம்மள ஆன்மீக புக்ஸ் படிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கேட்கணும். அதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய ஆத்மாவானது புனித ஆத்மாவாக மாறி, அதாவது நம்மளுக்கே தெரியாத முன்னேற்ற பாதைக்கே நம்மளே போயிட்டே இருப்போங்க. அதனால தான் இந்த மாதிரி புக்ஸ்லாம் படிக்கணும்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி புக்ஸ் அப்படின்னா, அதாவது பைபிள் இருக்குது, குரான் இருக்குது, பகவத்கீதை, ராமாயணம், பாகவதம், எவ்வளோ புக்ஸ் இருக்குது. இதெல்லாம் படிக்கலாம், இல்லைனா கேட்கலாம். அப்போ எல்கேஜிலேருந்து 12th படிக்க வேணாமா அப்படின்னா, அது இந்த ஜென்ரேஷனுக்கு அது தேவைப்படும். ஆனால் ஆத்மாக்கு அந்த ஆன்மீக புக்ஸ் தான் தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.